சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை மீட்க வந்தவரும் நம்மை மீட்பதற்கென்று தம்முடைய சொந்த குற்றமற்ற பாவமில்லாத இரத்தத்தையே விலைக்கிரயமாய் தந்தவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விடுதலையின் சத்தியம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியத்தையும் தேவன் கொடுக்க விரும்புகிற விடுதலை, சுகம், ஆசீர்வாதங்கள், வெற்றி, பலன், அவர் கொடுக்கிற பரிசுத்தத்தின் முழுமை, அவருடைய மகிமையின் சாயலை வெளிப்படுத்துகிற ஒரு சாட்சி எல்லாவற்றையும் குறித்து உங்களோடு கூட பேசிக்கொண்டு வருகிறோம். இந்த உள்ளார்ந்த சுகம் மற்றும் விடுதலை ஊழியங்களே மக்கள் பலனடைகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப புதுப்பிக்கப்பட்டு நீங்கள் இன்னும் பலப்பட்டு பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த தெய்வீகமற்ற நொறுக்கப்படல் என்பது நம்முடைய ஆத்துமாவில் இருப்பதை அடையாளப்படுத்துகிற சில உதாரணங்களை குறித்து உங்களோடு பேச ஆரம்பித்தேன். அதில் அடுத்ததாக நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், ஒரு தருணத்திலே நன்றாக உணர்கிறோம். உதாரணத்துக்கு ரொம்ப சாந்தமாக இருக்கிறோம், ஜென்டிலாக இருக்கிறோம், தாழ்மையாக இருக்கிறோம், பொறுமையாக இருக்கிறோம், மிக மென்மையான விதத்தில், மிருதுவான விதத்தில், மெதுவான விதத்தில் பதில் அளிக்கிறவர்களாக இருக்கிறோம், நன்றாக உணர்கிறோம். ஆனால் யாராவது எதையாவது சொல்லிட்டாங்கன்னா அல்லது எதையாவது செஞ்சுட்டாங்கன்னா உடனே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த அந்த சாந்தம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அதே நபருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உடனே மிகவும் எதிர்மறையாக ஆக்ரோஷம், கோபம் அல்லது பயம், சோகம், வருத்தம், விரக்தி போன்ற காரியங்களை உணர்றோம்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கும் இந்த ஒரு யாரோ சொன்ன அல்லது ஏதோ செய்யப்பட்ட காரியத்தின் விளைவாக உடனடியாக ஏற்படுகிற அந்த சடன் மாற்றம் இருக்குல்ல, இது ஒரு தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலை அடையாளப்படுத்துகிற ஒரு ப அடையாளமாக குறிப்பாக இருக்கிறேன் என்பதை சொல்ல விரும்புகிறேன். சில நேரத்தில் அடுத்த ஒரு குறிப்பை சொல்ல பாருங்க. ஒரு சில நபர்களிடம் அவர்கள் அந்த காரியத்துக்கான காரணமாகவே இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது நாம் அவங்ககிட்ட போய் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவங்களுக்கு செய்யக்கூடிய காரியம் என்பது அவங்ககிட்ட இல்லாமல் இருந்தும் ஆழமான விதத்தில் எதிர்மறையான ஒரு உணர்ச்சியின் உணர்வோடு கூட பேசுவோம், பதிலளிப்போம், கொதிப்போம், சத்தம் போடுவோம், கத்துவோம், திட்டுவோம். அல்லது அவங்களுக்கு அதுக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, யாருக்கோ ஒருத்தர் செஞ்ச காரியத்தை மற்றவங்ககிட்ட போய் இவங்க செய்யாத நபர் மேலேயும் நாம் எதிர்மறையான ஒரு ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி பதிலளிக்கிற காரியம். சிலர் இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நான் ஏன் தான் இப்படி செய்கிறேன்னு எனக்கு தெரியல, எது என்னை இப்படி முடுக்கி விடுகிறது என்று எனக்கு புரியவில்லை என்று சொல்லுவார்கள். எங்கிருந்து தான் இப்படிப்பட்ட ஒரு காரியம் எனக்குள்ளேருந்து வருதுன்னு எனக்கே தெரில, நான் ஏன் தான் இப்படி பேசுனேன்னு எனக்கே புரியல, நான் ஏன் தான் இப்படி நடந்துங்கன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லத்தக்க அளவுக்கு சிலருடைய வாழ்க்கை இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் எதை குறிக்க தெரியுமா? உள்ளுக்குள்ளே எங்கோ உடைக்கப்பட்ட த தாக்கம் இருக்கிறது, நொறுக்கப்பட்ட பகுதி இருக்கிறது. அது காரணமே இல்லாமல் அவங்க அதுக்கான ஒரு காரணம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நபர்கிட்ட எதிர்மறையான விதத்தில், தீமைக்கு எதுவான விதத்தில் சத்தம் போடுவது, அல்லது அவங்கள்ட்ட நடந்து கொள்கிற பதிலளிக்கிற விதங்களில் ஒரு முறை முரண்பாடான காரியம் காணப்படுவது, கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஏன் இப்படி செய்யணும், அப்போ காரணம் சொல்லி ஏன்னு தெரிய மாட்டேங்குது, நான் இப்படி செய்ய நினைக்கவும் இல்லை என்னெல்லாம் தடுமாறுகிறோமே, அதெல்லாம் நமக்குள்ள ஒரு சுகத்தை தேவைப்படுகிற பகுதியாக இருக்குது என்பதை உணர்த்துகிறதா இருக்கிறது. விடுதலையின் தேவ ஆவியானவர் உள்ளான பகுதியில் ஒரு நொறுக்கப்பட்ட காரியத்தில் சுகத்தை கொடுப்பதற்கான காரியத்தை சுத்திகரிப்பின் மூலமாக கொண்டு வருவதை எதிர்பார்ப்போம். ஆவியான உதவி செய்வாராக. எங்களை நடத்துகிறவரும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வேண்டிய பலத்தையும் வெளிச்சத்தின் மூலமாய் வருகிற சத்தியத்தின் விடுதலையும் தருகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். எந்தெந்த பகுதியெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் உள்ளுக்குள்ளாக இருக்கிற உடைக்கப்படும் விளைவாக போராடுகிறார்களோ அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வு சுகத்தின் மூலமாய் வந்து ஒரு முதிர்ச்சிக்குரிய வளர்ச்சியை காண உதவி செய்திடலும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.